THAMIZHA THAMIZHA பார்வையாளர்களுக்கு வணக்கம். திமுக சட்டமன்றத்தில் இன்னைக்கு மாநில சுயாட்சி கொள்கை மீண்டும் நினைவுபடுத்தி தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறது. மாநில சுயாட்சி கொள்கையை திமுக பரணிலே தூக்கி போட்டு 50 ஆண்டுகள் முடிந்து விட்டது. அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு என்கின்ற அந்த வெற்று கோஷம் நேரு பிரதமராக இருந்த பொழுது திமுகவை தடை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த குரல் டெல்லியிலிருந்து எழும்பிய பிறகு அனைத்தையும் நவ துவாரங்களையும் மூடிக்கொண்ட திமுக இன்று பிஜேபி அதிமுக கூட்டணி என்ற நிலை வருகிற பொழுது மீண்டும் பரணில தூக்கி போட்ட அந்த கோப்புகளை தூசு தட்டி எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறது. மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, அடைந்தால் திராவிட நாடு, இல்லையே சுடுகாடு. திமுக இருக்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த மாநில சுயாட்சி பற்றி அவர்களுக்கு அரிச்சுவடி தெரியுமா? ஆனா ஆவண்ணா தெரியுமா? ஜெகத்ரட்சகனுக்கு தெரியுமா? 1000 கோடி ரூபாய் வருமான வரி ஏய்ப்பு அபராதம் கட்டிய 1 லட்சம் கோடியை கொள்ளையடித்து வைத்திருக்கிற ஜெகத்ரட்சகன் மாநில சுயாட்சி பற்றி நாடாளுமன்றத்திலே ஒரு மணி நேரம் பேசிவிட முடியுமா? TR Balu மன்னார்குடியிலிருந்து சாதாரண மாநகராட்சிக்கு ஒரு அலுவலராக வேலையை துவக்கிய TR Balu கப்பல் கம்பெனிகள், கார்ப்பரேஷன் கம்பெனிகள், கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய உரிமையாளராக இருக்கக்கூடிய TR Balu ஒரு மணி நேரம், அரை மணி நேரம் இந்திய நாடாளுமன்றத்தில் மாநில சுயாட்சி பற்றி பேசிவிட்டு வெளியேறிவிட முடியுமா? முடியாது. ராஜா தேஜஸ்வி யாதவ் என்ற கர்நாடகாவைச் சேர்ந்த பிஜேபி இளைஞனுக்கு ஒரு பாடகியை திருமணம் செய்து கொண்டார், காதல் திருமணம் செய்து கொண்டார் என்றால் நீங்க ராஜா வீட்டில் களை கட்டுகிறது பிஜேபி கூட்டம். தேஜஸ்வி சூர்யாவுக்கு விழா கோலம் பூணுகிறார். பெரியார் தொண்டனாக அடையாளம் காட்டப்பட்ட முரசொலி மாறனுடைய தொண்டனாக மாறி கருணாநிதி தொண்டனாக, ஸ்டாலின் தொண்டனாக, கனிமொழி தொண்டனாக இருக்கக்கூடிய ராஜா.
மாநில சுயாட்சி பற்றி அவர் ஏதாவது பேசிவிட முடியுமா? முடியாது. கனிமொழியாவது பேசுவாரா? மாநில சுயாட்சி, காவிரி பொய்த்து போய்விட்டது, மாநில கல்விக் கொள்கையை 50 ஆண்டுகளுக்கு முன்பே எடுத்துக்கொண்டு விட்டீர்கள், இப்படி பல தேசிய பிரச்சனைகளை கனிமொழி பேசிவிட முடியுமா? டெல்லியிலே ஒரு கருத்தரங்கம் நடத்திவிட முடியுமா? தமிழ்நாட்டிலேயாவது இதுவரை 50 ஆண்டு காலமாக மனசாட்சியை தொட்டு பார்த்து கேட்கிறேன், உங்களால் சொல்ல முடியுமா? மாநில சுயாட்சி கருத்தரங்கம் இந்த அண்ணா அறிவாலயத்தில் ஒன்றாவது என்றாவது நடந்திருக்கா? இல்லை. கருணாநிதி காலத்திலும் நடக்கவில்லை, ஸ்டாலின் காலத்திலும் நடக்கவில்லை, கனிமொழி காலத்திலும் நடக்கவில்லை. வேறு யார் காலத்தில் நடக்கும்? சன் டிவி தயாநிதி மாறன் காலத்தில் மாநில சுயாட்சி கொள்கை நடந்து விடுமா? மாநில சுயாட்சி என்றால் திமுக அடிப்படை தொண்டனுக்கு தகவல் ஏதாவது தெரியுமா? என்ன மாநில சுயாட்சி? திமுக காரனுக்கு ஓட்டுக்கு 2000 பணம் கொடுப்பதுதான் மாநில சுயாட்சி. அண்ணாதிமுக கார தொண்டனுக்கு ஓட்டுக்கு 2000 கொடுப்பதா மாநில சுயாட்சி. இந்த மாநில சுயாட்சி கொள்கை என்பது மாநில சுயாட்சியை மறந்து 50 ஆண்டு முடிந்து போன திமுக இன்றைக்கு சட்டசபையில் தீர்மானம் போடுகிற அளவுக்கு பிஜேபியுடைய வளர்ச்சி. பிஜேபி என்ன நினைக்கிறது என்றால் திமுகவை ஒழிக்க வேண்டும், திமுகவை அழிக்க வேண்டும் என்றால் திமுகவிலிருந்து பிரிந்து வந்த அதிமுகவை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். திமுகவை அழிப்பதற்கு திமுகவிலிருந்தே பிரிந்து போன அதிமுகவை நம்முடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டால் 1 கோடி தொண்டை மிக எளிதாக வந்து விடுவான். பிஜேபி கொள்கையை ஏற்றுக்கொள்ளுவான், சனாதன கொள்கையை ஏற்றுக்கொள்ளுவான். வீரமணி என்ன செய்து கொண்டிருக்கிறார்? மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. வீரமணியினுடைய மகன் அன்புராஜுக்கு 10,000 கோடி ரூபாய் ஃபொரா சட்டத்தில், ஹவாலா திட்டத்தில் பல ஆயிரம் கோடியை வெளிநாடுகள் கொண்டு பதுக்கு வைக்கப்பட்டது. வெறும் பெரியார் திடலுடைய சுவர்கள் மட்டும்தான் இருக்கிறது. பல ஆயிரம் கோடி அரபு நாடுகளுக்கும் துபாய் போன்ற நாடுகளுக்கும் பதுக்கப்பட்டு விட்டது. வேறு எதற்கு மாநில சுயாட்சி? மாநில சுயாட்சி மீண்டும் சட்டமன்ற தேர்தல் வெற்றி பெறாவிட்டால் திருடிய பணத்தை எல்லாம் பிஜேபி எடுத்துக்கொண்டு போய்விடுவான். சசிகலாவிடம் எடுத்துக்கொண்டு போனதை போல எடுத்துக்கொண்டு போய்விடுவான். ஜி ஸ்கொயர் காலியாகிவிடும். ஆதலால் உடனடியாக மாநில சுயாட்சி கொள்கையை இந்த மக்களுக்கு சொல்லி இந்த மக்களிடம் ஏமாற்றி மீண்டும் ஆட்சிக்கு வந்தே தீர வேண்டும்.
பிஜேபி வகுக்கிற வியூகங்களை எல்லாம் உடைத்தெறிய வேண்டும். பிஜேபியை நம்பாத முஸ்லீம், கிறித்துவ, படித்த தலித் வாக்கு வங்கிகளை ஏமாற்றி தக்க வைத்துக் கொள்வதற்கு ஒரே ஆயுதம் மாநில சுயாட்சி தான். மீதி எதை சொன்னாலும் திமுகவை நம்ப மாட்டார்கள். திமுகவை நம்புவதற்கு யாரும் தயாராக இல்லை. திமுக என்றால் நீங்க ஏமாற்றுகிற கட்சி, கருணாநிதி காலத்திலிருந்து ஏமாற்றப்படுகிற கட்சி. மாநிலத்திடமிருந்த கல்வி உரிமைகளை மத்திய அரசு எடுத்துக்கொண்டு போய்விட்டது. நிதி பற்றாக்குறை, காவிரி பற்றாக்குறை, ஈழத்தமிழர் பற்றாக்குறை, ஈழத்தமிழர் பிரச்சனையை மத்திய அரசு பேசுவதே இல்லை, பேசு என்று கேட்பதே இல்லை மாநில சுயாட்சி இந்த அரசுகள். முல்லை பெரியாறு காய்ந்து போய்விட்டது. நிலக்கரி, நெய்வேலி நிலக்கரி வருடத்திற்கு பல ஆயிரம் கோடி, 50,000 கோடி ரூபாய்க்கு வெட்டி எடுத்து கொண்டு போகிறான். ஆனால் நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷனுக்கு கொடுக்கக்கூடிய பணம் சில கோடிகள் தான். இதெல்லாம் மாநில சுயாட்சி இருந்தால் மாநிலத்துக்குள்ளே இது வரும். மற்ற மாநிலங்களும் மாநில சுயாட்சி பற்றி கேட்க ஆரம்பித்தால் மத்திய அரசாங்கம் நிலை கெட்டு போய்விடும். மம்தா பானர்ஜி மாநில சுயாட்சி கேட்க ஆரம்பித்து விடுவார். இப்படி மாநிலத்தில் அதிகாரம் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, திராவிட நாடு சுடுகாடு என்ற கோஷத்தை எழுப்ப ஆரம்பித்து விடுவார்கள். இது பிஜேபிக்கு மிகப்பெரிய இடையூறாக மாறிவிடும். ஆதலால் திமுகவை மிக வேக வேகமாக அழிப்பதா அல்லது திமுக இந்த மாநில சுயாட்சி கொள்கையை பேசி மிக வேக வேகமாக அதிகாரத்துக்கு வருவதா, இரண்டும் தான் திமுகவுக்கும் பிஜேபிக்கும் இருக்கக்கூடிய தலையாய பிரச்சனை. வாக்காளர் அத்தனை பேரும் வாக்குக்கு பணம் வாங்குவதற்காக தயார்படுத்தி வைத்திருக்கிற இந்த திமுகவும் அதிமுகவும் மாநில சுயாட்சி என்றால் என்ன? பல கருத்தரங்கங்கள், பல விவாத மேடைகள், திருச்சி சிவாவை போன்றவர்கள் எல்லாம் நடத்துவதற்கு திமுக அனுமதிக்குமா? அனுமதிக்காது. பல ஆயிரம் கோடிகளை திருடி வைத்திருக்கிற இந்த திமுக அமைச்சர்கள் இதை காப்பாற்றிக் கொள்வதற்கு முயற்சிப்பார்களா அல்லது இழந்துவிட்டு அவர்கள் மாநில சுயாட்சி கொள்கை மூலம் சிறைக்கு போவதற்கு தயாராக இருப்பார்களா? நேரு ஒரு மிரட்டலுக்கு அண்ணாதுரை கருணாநிதி கும்பல் மாநில சுயாட்சியை தூக்கி ஓரமாக போட்டுவிட்டது 50 ஆண்டுகளுக்கு முன்பே. முரசொலி மாறன் மாநில சுயாட்சி பற்றி புத்தகத்தை எழுதி அதை பரணியிலே போட்டு வைத்திருக்கிறார். முரசொலி மாறன் பிள்ளைகள் எல்லாம் தேசியவாதிகளாக மாறிவிட்டார்கள், கார்ப்பரேட்வாதிகளாக மாறிவிட்டார்கள். இந்தியா முழுக்க தொழில் சாம்ராஜ்யங்கள்.
தமிழை விட அதிகமாக வருமானம் தரக்கூடிய சேனல் கன்னட சேனல், அடுத்து தமிழ், மூன்றாவது தெலுங்கு, நான்காவது மலையாளம். இப்படி தேசியவாதிகளாக, இந்திய தேசியவாதிகளாக மிகப்பெரிய தொழிலதிபராக மாறிப்போன இந்த திமுக குடும்பம் மாநில சுயாட்சி பற்றி பேசுமா? மாநில சுயாட்சி பற்றி இளைஞர்களுக்கு வகுப்பெடுக்குமா? ஏமாற்றுவதற்கு இது பயன்படுமே தவிர திமுகவுக்கு மாநில சுயாட்சியை நோக்கி நகர்த்துவதற்கு 50 வருடங்களுக்கு முன்பே அதை கிழித்து குப்பையிலே போட்டு விட்டார்கள். இப்பொழுது எப்படியாவது ஆட்சிக்கு வர வேண்டும். 26 ஆட்சிக்கு வரவில்லை என்றால் அதிமுக வந்தால் திமுக 5 ஆண்டுகளில் அடித்த அத்தனை ஆயிரம் கோடிகளும் சேகர் பாபுவிலிருந்து, மூர்த்தியிலிருந்து, ஏவா வேலு, இப்படி பல பேருடைய பணம் பறிக்கப்படும், பல பேருடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும். இதிலிருந்து காப்பாற்றுவதற்கு, இந்த தமிழனை மிளகாய் அரைப்பதற்கு தலையிலே மாநில சுயாட்சி தேவைப்படுகிறது. அதுதான் அவசர அவசரமாக இன்று சட்டசபையில மாநில சுயாட்சி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த 6.5 கோடி மக்களை திமுக மீண்டும் ஏமாற்ற ஆரம்பித்திருக்கிறது என்பதுதான் இந்த மாநில சுயாட்சி கொள்கை. 50 வருட காலமாக பேசாமல் இரவிலே தூக்கத்தை முழித்து கொண்டு மாநில சுயாட்சி பற்றி பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த மாநில சுயாட்சி கொள்கையால் திமுக எதையும் சாதித்து விட போவதில்லை, சாதிக்க போவதும் இல்லை. ஓட்டு வாங்குவதற்கு பணத்தை மூட்டை மூட்டையாக கட்டி வைத்திருக்கிறார். ஒரு பக்கம் நேரு காந்தியை வைத்திருக்கிறார், பல ஆயிரம் கோடி காந்திகளை நேரு. இந்த பக்கம் senthilbalaji, திருப்பதி பாலாஜியை விற்று விடுவார் அவர். senthilbalaji பல ஆயிரம் கோடியை ஓட்டுக்கு 2000, இப்பவே ஏறக்குறைய 200 தொகுதிகளிலே பண மூட்டை ரெடியாகிவிட்டது. இதுதான் விஷன் 200. மாப்பிள்ளை சார் 40க்கும் மேற்பட்ட ஊடக தரகர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கிறார். அத்தனையும் திமுகவுடைய சம்பள பட்டியலிலே மாதம் 1 லட்சம் ரூபாய் இவர்களுக்கு. இப்போ அத்தனை சேகர்களும், குணசேகரிலிருந்து அத்தனை சேகர்களும் இப்பொழுதே பேரத்தில் இறங்கிவிட்டார்கள். கார்த்திகை செல்வனிலிருந்து கத்திரிக்காய் செல்வன் வரைக்கும் எந்த நோக்கமும் கிடையாது. திருடுவது தான் நோக்கம், கொள்ளையடிப்பது தான் நோக்கம். ஏதாவது வேலை கிடைக்குமா என்று chennai க்கு வந்து சேர்ந்தவர்களெல்லாம் ஊடக அரணை பற்றி தெரியாமல் ஊடகத்தில் இவர்கள்தான் இன்று மிகப்பெரிய 200 கோடி ரூபாய் சொத்து மதிப்போடு ஒரு 10 ஆண்டு காலத்தில், 15 ஆண்டு காலத்தில் இவர்களால் சேர்க்க முடியுது என்று சொன்னால் அறத்தை விற்ற ஒரே காரணத்தினால்தான். இவர்களெல்லாம் மாநில சுயாட்சி கொள்கை பற்றி எந்த டிவி டிபேட்டில் மாநில சுயாட்சி அடைந்தே தீருவோம் என்று விவாதிக்க தயாரா? மாநில சுயாட்சியுடைய நன்மை தீமைகள் என்ன என்று விவாதிக்க தயாரா?
காவிரி உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகும் ஒரு சொட்டு தண்ணீர் கூட வருவதில்லை. இந்த மாதம், போன மாதம் 3 முறை அணை, அத்தனை அணைகளும் காவிரியில் இருக்கக்கூடிய கபினி, ஹேமாவதி, சாரங்கி இப்படி அத்தனை அணைகள் நிரம்பிய பிறகு தஞ்சை குருவை காய்ந்து போனது வெயில்ல. இது மாற்றி மாநில சுயாட்சி பேசுவதற்கு தயாரா திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள்? நாடாளுமன்றத்தில் அல்லது சட்டமன்றத்தில் பேசுவதற்கு விவாதிப்பதற்கு தயாரா? கண்டிப்பாக இல்லை. ஆனால் இதையெல்லாம் மீறி மாநில சுயாட்சி கொள்கையை சட்டசபையில் தீர்மானம் போடுவதற்கு காரணம், நாங்கள் பிஜேபி வலுவாக எதிர்க்கிறோம், பிஜேபி பூதம் வந்துவிடும், பிஜேபி பூதம் வந்தால் மக்களை எல்லாம் பிடித்து கொண்டு போய்விடும், இப்படி ஒப்பாரி வைப்பதற்கு இது பயன்படுத்தப்படுமே தவிர இந்த தமிழனுக்கு எதுவுமே கிடைக்காது. கச்சத்தீவு, காவிரி, முல்லைப்பெரியார், இப்படி பாலாறு அடுக்கிக் கொண்டே போகலாம். தமிழ்நாட்டிலிருந்து கர்நாடகாவுக்கும் கேரளாவுக்கும் மணல் கடத்தப்படுவதை நிறுத்தினாலே மாநில சுயாட்சிக்கு ஒரு அடையாளம் இங்கே கிடைத்துவிடும். செய்வார்களா? கண்டிப்பாக செய்ய மாட்டார்கள். காரணம், கிழிந்த சட்டை போட்டுக்கொண்டு கல்லூரியில் படித்த துரைமுருகன் எல்லாம் பல லட்சம் கோடி பல நாடு வங்கிகளில் முடக்கப்பட்டு இருக்கிறது. இவர்கள் எப்படி மாநில சுயாட்சி பற்றி பேசுவார்கள்? மாநில சுயாட்சி பற்றி விவாதிப்பார்கள்? மாநில நலனுக்காக மத்திய அரசை எதிர்ப்பதற்கு தயாரா? இந்தி போராட்டத்தின் போது இராணுவத்தை எதிர்த்தவர்கள் தமிழர்கள். ஆனால் அவர்களெல்லாம் அடமானம் வைத்து அரசியலே தெரியாமல் அரசியலை விட்டு வெளியேற்றியவர்கள் திமுகவினர். திமுகவினர் வந்த பிறகுதான் தமிழர்களிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல் வெளியேறிவிட்டது. இப்பொழுது அரசியல் என்பது 2000 ரூபாய் நோட்டுக்கட்டில் மட்டும்தான் அரசியல் ஒட்டி கொண்டு இருக்கிறது. திமுக, அண்ணா திமுக இரண்டு பேருமே அரசியலில் தன்னுடைய வாக்குக்கு 2000 ரூபாய் கொடுப்பதுதான் மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. இதை தாண்டி எந்த விதமான கொள்கைகளோ கோட்பாடுகளும் இவர்களுக்கு தெரியாது. இவர்கள் இந்த இளைஞர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கவில்லை. ஆனால் இன்றைக்கு சட்டசபையில் மாநில சுயாட்சி தீர்மானம் என்பது வாக்கு வங்கிக்காக மட்டுமே இந்த தீர்மானம் போடப்படுகிறதே தவிர இதில் உண்மையான மாநில சுயாட்சி 1% கூட கிடையாது என்பதை கண்டிப்பாக தமிழக வாக்காளர்கள் தெரிந்து கொண்டிருப்பார்கள், தெரிந்து வைத்திருப்பார்கள்.